கோவையில் நேற்று நடந்த டாக்டர் பழனிவேல் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தான் ட்ரைனிங் பீரியடில் இருந்தப்ப ஹார்ஸ் ரைடிங் பண்ணுறதுக்காக ஹெர்னியா ஆப்ரேஷன் பண்ணதை பற்றியும் அந்த டைமில் அவருக்கு நடந்த சில இன்சிடென்ட்ஸ் பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு. இதோ அந்த வீடியோ.
எனக்கு நீங்கள் தான் சார் சர்ஜரி பண்ணீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது. N P A horse riding hernia, horse riding வந்தோடனே சொல்கிறாங்க ஹெர்னியா சர்ஜரி பண்ணிட்டு தான் வரணும். நான் கேட்ட சர்ஜரி பண்ணால் ரெண்டு மாதம் ஆகுங்களே, அப்போ இந்த ட்ரைனிங் பண்ணலாமா? இல்லைங்க, அடுத்த பேட்ச் ட்ரைனிங் சேர்ந்துக்குங்க, ஒரு வருஷம் பிரேக் எடுத்துக்கங்க. யாரோ சொல்கிறாங்க கோயம்புத்தூரில் ஜெம் பழனிவேல் அவங்க இருக்கிறாங்க, சர்ஜரி பண்ணுவாங்க, போனால் உடனே பண்ணிடுவார். But GeM Palanivel sir time கிடைக்கல. அவர் சொல்கிறார், நான் ஜெர்மனிக்கு போகணுங்க, காலையில் அஞ்சரை மணிக்கு சர்ஜரி பண்ணி கொடுத்துட்டு நான் ஜெர்மனி போகிறேன் அப்படின்னு. இந்த புக்கை படிக்கும்போது தான் தெரியுது ஏன் ஜெர்மனிக்கு அடிக்கடி போகிறீங்க. அதன் பிறகு அஞ்சரை மணிக்கு சர்ஜரி பண்ணி ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்புகிறாங்க. நானும் பதினைந்தாவது நாளில் என்னுடைய என்பிஏ போலீஸ் ட்ரைனிங்க்கு ரிப்போர்ட் பண்ணுறேன். அப்போ All India Institute of Medical சயின்ஸில் அந்த மெடிக்கல் போர்டு என்னை செக் பண்ணுறாங்க. அப்போ நான் லெட்டர்லாம் கொடுத்து இங்கே தான் சர்ஜரி பண்ணணும்னு சொன்னோடனே ஒரு ரெண்டு மூணு வேறு வேறு மாநிலத்தினுடைய டாக்டர்ஸ் இருந்தாங்க. அவர் அந்த ஃபைலை திறந்து பார்க்குறாரு, உங்களுடைய பேரை பார்க்குறாரு, நல்லா உத்து பார்க்குறாரு. ஒரு படித்தோடனே சொன்னார், ஃபைலை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னாரு. ஏன்னா நான் ஆரம்ப காலத்தை மட்டும் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க. காரணம், மருத்துவராக பழனிவேல் அவர்களை நம்ம எல்லோருக்கும் தெரியும். இங்கே பாதி பேர் உண்மையை சொல்ல போனால் பேஷண்ட்டுங்க, நான் அவருடைய பேஷண்ட் தான். அதனால் நம்ம எல்லோருக்கும் மருத்துவராக அவரை தெரியும். ஆனால் பழனிவேலுவாக, அந்த கூலி தொழிலாளியினுடைய மகனாக, ஒரு கூலி தொழிலாளியாக, ஒரு கள்ளுக்கடையிலே அக்கௌண்டன்ட்டாக, ஒரு தினக்கூலியாக இருந்து படிக்க முடியும் என்று காட்டி அந்த வேள்வி இருக்கக்கூடிய மனிதனை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசைங்க. அதன் பிறகு பத்தாம் கிளாஸில் சிஇஓ நீக்கிடுறாங்க, இடம் கிடையாது, யாரை பிடிக்கிறதுன்னு தெரியல. ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை போய் இவர் உங்க அப்பாவும் பிடிக்கிறாங்க. சுதந்திர போராட்ட தியாகி போய் கேட்கிறார், தயவு செஞ்சு பண்ணிக்கங்க, தவறு கிடையாதே, படிப்பதற்காகத்தான் அதை பண்ணாங்க அப்படின்னு. அந்த சுதந்திர போராட்ட தியாகி வெள்ளையனே வெளியேறு திட்டத்திலே இயக்கத்திலே பாடுபட்ட அந்த மனிதன் சிஇஓனுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, உங்கள் காலை பிடிச்சி கேட்குறேன், இந்த தம்பியை கொஞ்சம் படிக்க வைங்க அப்படின்னு. அதன் பிறகு அந்த சிஇஓ மனசு மாறி அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மனிதர் நம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றான். எவ்வளவு எளிமையாக, எந்த ஒரு ஆடம்பரம் இல்லாமல் இந்த மனிதன் அதன் பிறகு படிக்க ஆரம்பித்து படித்து அந்த ஃபாரஸ்ட் கம்பில் சொல்லுவாங்க, ஓடுனான் ஓடுனான் ஓடிக்கொண்டே இருந்தான்னு சொல்ல மாதிரி, he ran ran and he kept running அப்படிங்கிற மாதிரி டென்த்து முடிக்கிறாரு, பியூசி முடிக்கிறாரு, சென்ட் ஜோசப் காலேஜுக்கு போகிறார். எனக்கு இந்த மனிதனுடைய புத்தகத்தில் வாழ்க்கையில் பிடிச்சது என்னன்னாங்க, மிரட்டுகின்ற நேர்மை. இந்த புத்தகத்தில் மிரட்டுகின்ற நேர்மை. ஒரு வானமே எல்லை நம்ம சொல்கிறோம், எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்று நாம் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மனிதன் அவனை பார்க்கக்கூடிய விதத்தில் ஒரு நேர்மை இருக்க வேண்டும். இவர் சொல்றார், எனக்கு எம்பிபிஎஸ் சீட் எப்படி கிடைச்சது? பன்னெண்டாவது நான் முடிச்சாச்சு, பியூசி போயிட்டேன், சென்ட் ஜோசப் போயிட்டேன், டிஸ்டிங்ஷன் வந்துட்டேன். ஆனால் தமிழகத்தில் நேர்மையான முறையில் எம்பிபிஎஸ் சீட்டு கொடுக்கல. எனக்கு நேர்மையான முறையில் சீட்டு கிடைக்கல. யாரையோ கை காலை பிடிச்சோம், ஒரு அரசியல்வாதியை பிடிச்சோம். நான் எங்கள் அப்பாவும் போய் பல அரசியல்வாதியை பார்த்த பிறகு எனக்கு ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு ஸ்டான்லியில் கொடுத்தாங்க. அதை அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அது இன்ஃப்ளூயன்ஸா எனக்கு தெரியாது.
ஒருவேளை நான் தவறு செய்து தான் எனக்கு அந்த மெடிக்கல் காலேஜ் சீட் கிடைச்சது எனக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய நேர்மை பாருங்க. சிஸ்டம் தவறு பண்ணதுங்க, சிஸ்டம்ல தவறு இருக்கு. சிஸ்டம் தவறு பண்றதுனால இத்தனை இவரை போன்ற எத்தனையோ மனிதர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கு. அதுல சில பேர் யாருக்கு இந்த இன்ஃப்ளூயன்ஸுங்கிற வார்த்தை பயன்படுதோ அவங்க சண்டை போட்டு உள்ள போறாங்க. அதன் பிறகு தொடர்ந்து படிக்கிறாங்க.